காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் ஆங்காங்கே குப்பைகள் மலை போல் கொட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக மாங்காடு நகராட்சியின் பின்புறம் மேல்மா நகர் பிரதான சாலை, பரணிபுத்தூர் செல்லக்கூடிய பிரதான சாலை என பல்வேறு சாலை ஓரங்களில் ஆங்காங்கே குப்பைகள் அதிக அளவில் கொட்டப்பட்டுள்ளது. குப்பைகள் மட்டுமின்றி இறைச்சி கழிவு போன்ற பொருட்களும் கொட்டப்பட்டுள்ளதால் சாலையில் செல்லக்கூடிய மக்களுக்கு துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதால் சம்பந்தப்பட்ட நகராட்சி அதிகாரிகள் குப்பையை அகற்றி முறையான அறிவிப்பு பலகை வைத்து பராமரிக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய அரசு குற்றவியல் நடைமுறை சட்டத்தை, இந்திய சாட்சிய சட்டத்தையும் இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை சமஸ்கிருத மொழியிலும் ஹிந்தி மொழியிலும் மாற்றம் செய்து நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து தஞ்சாவூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் காமராஜ் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை குரோம்பேட்டையில் பிம்ஸ் அபாகஸ் கல்வி நிறுவனம் சார்பில் மாணவர்களின் படைப்பாற்றல், தன்னம்பிக்கை, பகுப்பாய்வு திறனை மேம்படுத்தும் வகையில் மாநில அளவிலான அபாகஸ் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட நிலையில் குறைந்த நேரத்தில் அதிக கணக்குகள் தீர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக பிம்ஸ் அபாகஸ் கல்வி நிலையத்தில் அபாகஸ் படிப்பினை நிறைவு செய்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் புகையிலைகளால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மேலும் இந்த விழிப்புணர்வின் போது போதையினால் ஏற்படும் பாதிப்பு மற்றும் அதன் விளைவுகள் குறித்த துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக சென்று கிராம மக்களிடம் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த குண்டடம் காவல் நிலையத்திற்குட்பட்ட சூரியநல்லூர் பஞ்சாயத்து கிராம பகுதியில் புதிதாக அமையுள்ள தமிழ்நாடு அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் நின்று மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கொடுத்ததை அடுத்து கலைந்து சென்றனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சங்க கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளனர். அதன்படி ஜூலை ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மாநிலம் தழுவிய அளவில் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என்று முடிவு செய்துள்ளனர். மேலும் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான கடம்பம்பாறை என்கிற பகுதியில் சந்தன காடு ஒன்று உள்ளது. இந்த சந்தன காட்டில் ஏராளமான விலை உயர்ந்த சந்தன மரங்கள் உள்ள நிலையில் இதனை கேரள வனத்துறையினர் தற்போது பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் மர்ம நபர்கள் சிலர் விலை உயர்ந்த சந்தன மரம் ஒன்றை வெட்டி கடத்தி சென்றனர். இது தொடர்பாக வனத்துறையினர் தீவிர விசாரணை நடத்தியதில் பகவதிபுரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் மற்றும் அவரது கூட்டாளிகள் இந்த கடத்தலை செய்ததாக தகவல் கிடைத்ததை அடுத்து கண்ணன் கைது செய்யப்பட்டு மற்ற நான்கு பேரையும் தேடி வருகின்றனர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த தகட்டூர் கடை தெருவில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் தட்டுப்பாடு இல்லாமல் குடிநீர் வழங்க கோரியும் நூறு நாள் வேலையை உடனடியாக அனைத்து பகுதிகளிலும் தொடங்க கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வேதாரண்யம் ஒன்றியம் முழுவதும் நூறு நாள் பணிகள் நடைபெறாமல் விவசாய தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் முடங்கியுள்ளது என்றும் தாலுகா முழுவதும் சரிவர குடிநீர் கிடைக்காததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவதாகவும் கோஷங்கள் எழுப்பினர்.